குளிர்ந்த நீரில் கார் வாஷ் செய்தால் இவ்வளவு கெடுதியா? அதுவும் இந்த பாகத்தில் தெரியாமல் கூட படாமல் பார்த்துக்கோங்க. வாகன பராமரிப்பில் முக்கியமான பணிகளில் ஒன்றாக கார் வாஷ் உள்ளது. ஆனால் இந்த பணியை சரியான நேரத்திலும் சரியான முறையிலும் செய்யாத பட்சத்தில் உங்கள் காருக்கு நீடித்த பாதிப்புகள் ஏற்படலாம். குறிப்பாக குளிர்ந்த நீரை பயன்படுத்தும் நேரம் குறித்து சிறிது கவனம் தேவை. வெயிலில் நேரடியாக நிறுத்தப்பட்ட காரின் மேல் உடனே குளிர்ந்த நீரை ஊற்றுவது தவறானது. ஏனெனில் காரின் மேற்பகுதிகள், ஷூட், கூரை, கண்ணாடி ஆகியவை வெப்பத்தை மிகுந்த அளவில் உறிஞ்சியிருக்கும். அப்போது குளிர்ந்த நீரை ஊற்றினால் திடீரென வெப்பநிலை குறைந்து மேல் பரப்புகளில் பிளவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். கண்ணாடி பகுதிகளில் சிறிய பிளவுகள் இருந்தால் குளிர்ந்த நீர் தாக்குதலால் அவை விரிவடைந்து முறிந்து போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சில நேரங்களில் கண்ணாடி முறிந்து உடைந்துவிடும் அபாயமும் உள்ளது. மேலும் வெப்பநிலைக்கு உட்பட்ட மாய்க்கிங் பேண்டுகள், வண்ணப்பூச்சுகள் மீது குளிர்ந்த நீர் தாக்கும் போது அதன் ஒட்டுதல் தன்மை பாதிக்கப்படலாம். இது வெறும் தோற்றக்கேடு மட்டுமன்றி நீண்ட நாள் சேதத்துக்கும் காரணமாக முடியும். அதேபோல் காரின் என்ஜின் பகுதிக்கு அருகிலும் வாஷ் செய்யும் போது சிறிது கவனம் தேவை. ஓட்டிய பிறகு உடனே குளிர்ந்த நீரை ஊற்றினால் என்ஜின் பகுதிகளில் வெப்பத்தால் இருக்கக்கூடிய விரிவாக்கம் மற்றும் ஒட்டுமொத்த உதிரிபாகங்களின் பராமரிப்பு பாதிக்கப்படக்கூடும். சிலர் கார் மிகவும் வெப்பமாக இருக்கும்போது குளிர்ந்த நீரை பயன்படுத்தினால் அழுக்கு எளிதாக கழுவிவிடும் என எண்ணுகிறார்கள். ஆனால் இது தவறான புரிதல். மென்மையான சோப்புகளுடன் வழக்கமான வெப்பநிலை நீர் கூட போதுமானது. அதனால் காரை வாஷ் செய்யும் போது வெப்பநிலை குறைந்த பிறகு அல்லது நிழலில் சிறிது நேரம் கழித்துதான் குளிர்ந்த நீரை பயன்படுத்த வேண்டும். இது உங்கள் கார் பளிங்கென மின்னவும் நீடித்த வாழ்நாளையும் பெற்றிருக்க உதவும். கார் பராமரிப்பு என்பது சிறிய விஷயங்களை சரியாக கவனித்தாலே பெரும் சேமிப்பை தரக்கூடிய விஷயமாகும். அதை நாம் ஒவ்வொரு முறையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் சில நேரங்களில் குளிர்ந்த நீரை பயன்படுத்துவது காரின் பிரேக் சிஸ்டத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக திடீரென பிரேக் டிஸ்குகள் மீது குளிர்ந்த நீர் விழும்போது அவை வலுவிழந்துவிடும் அபாயம் இருக்கிறது. இது ஓட்டும் போது பாதுகாப்பை நேரடியாக பாதிக்கக்கூடியது. இதற்காகவே சில வாகன உற்பத்தியாளர்கள் தங்கள் கையேடுகளில் கார் வாஷ் செய்யும் நேரத்தையும் அதை எவ்வாறு கவனமாக மேற்கொள்வதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனை பின்பற்றுவது பாதுகாப்பானது மட்டுமல்ல, உத்தரவாத காலத்தையும் தவறாமல் பாதுகாக்க உதவும். வாகன பராமரிப்பு என்பது வெறும் மெக்கானிக்கர்களிடம் கொடுத்துவிடும் வேலையல்ல. நாம் தினமும் வாஷ் செய்யும் நேரம், இடம், முறைகள் இவையெல்லாம் நேரடி தாக்கம் தரக்கூடியவை. காரை வாஷ் செய்யும் நேரம் காலை நேரமாக இருந்தால்தான் நன்றாகும். மிதமான வெப்பநிலையில் கார் இயக்கும் போதுதான் வாஷ் செய்ய வேண்டும். மிகவும் குளிர்ந்த நீரை பயன்படுத்தாமல் ஓரளவு வெப்பம் உள்ள நீரை மென்மையாக பயன்படுத்துவது நல்லது. சோப்புகள் கூட ஹார்ஷ் இல்லாமல் காருக்கு உகந்த இயற்கை சோப்புகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். கண்ணாடி பகுதிகள், வால் டிஸ்குகள் போன்றவை அழுத்தமாக ஊற்றப்படும் நீரால் உடைய வாய்ப்பு இருப்பதால் மேல் மேற்பரப்புக்கு மெதுவாக கைகளை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். அதிக நேரம் காரை பாதுகாப்பாக வைத்திருப்பது நம் கவனமேதான். கார் வாஷ் என்பது அப்படி சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு முறையும் உள் பார்வையுடன் செய்வதுதான் உங்கள் வாகனத்தின் ஆயுளையும் அழகையும் பாதுகாக்கும் உண்மையான வழி.